வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு ஆறு படை வீடு என்ற புதிய தொகுப்பை திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களின் அருள் உரையுடன் உங்களுக்கு ஆறு படை வீடுகளையும் தரிசனம் செய்து மகிழ்விக்க வந்துள்ளேன். ஐந்தாம் நாளான இன்று நாம் காண இருப்பது ஐந்தாம் படை வீடான திருத்தணிகை எனப்படும் திருத்தணியின் சிறப்பை திரு வாரியார் சாமிகள் அவர்களின் அருளுரையில் கேட்பதில் அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். Welcome all devotional YouTube viewers of muruganadiargal. Today I am going to present fifth place of Arupadai Veedu, Tiruthanigai alias Tiruttani, with the spiritual voice of Thirumuruga Kripananda Variyar. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமணாளன் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
Kripananda Variyar is a household name in Tamil Nadu. He acquired in-depth knowledge in Tamil devotional literature and his oratory skills in delivering the same were par excellence. He was exposed to Tamil literature and music by his father Malaya Dasa Bhagavata from the age of three. Though his parents named him Vamadeva Sivam, he later budded into Thirumuruga Kripananda Variyar. He was very knowledgeable in Sanskrit too. Besides paving way to spirituality, he also contributed immensely by seeding moral and ethical values and decrying bad habits and superstitions. His poetic, literary and spiritual fervors were acclaimed through fellowship from Sangeet Natak Akademi, the award of Kalaimamani and honors from saints and ashrams. He made his listeners participate with him in his devotional lectures, and all his lectures were loaded with great sense of humor. Variyar also edited a monthly magazine called Tiruppugazh Amirtham and released many audio and video cassettes. This V C D crystallizes the deep devotional strain in the spiritual pursuit to be with Lord Muruga. Variyar's discourses kindle in us the flame of love for God and love for virtue.
Prasar Bharati Archives South proudly presents Kripananda Variyar's Arupadai Veedu to the Divine Loving Society. தமிழகத்தின் வாயில் தோறும் வாயில் வரும் பெயர் VARIYAR SWAMIGAL எனப்படும் திருமுருக கிருபானந்த வாரியார். தமிழ் மொழியின் இலக்கியத்தை, இலக்கணத்தை அவரின் திருவாய் உச்சரித்த போதெல்லாம் தமிழர்களின் உள்ளங்களில் ஒளி வெள்ளம் மின்ன மின்ன மொழிக்கு கௌரவம் ஏற்பட்டது. தமிழகத்தின் பல்கலைக்கழகங்கள் அவருக்கு விருதுகளை வாரி வழங்கின. கலைமாமணி விருது, சங்கீத் நாடக அகாடமியின் விருது மற்றும் கௌரவ டாக்டர் பட்டம் ஆகியவை அவருக்கு கிடைத்த ஆற்றல் மிகு அணிகலன்கள். இந்தியா மட்டுமல்லாது Ilangai, Malaysia, France, England, Switzerland, America மற்றும் கனடா ஆகிய நாடுகளும் அவர் புலமையை மெச்சின. நகைச்சுவை உணர்வால், நாணயத்தால் நானிலத்தை கட்டி போட்ட திருமுருக கிருபானந்த வாரியாரின் சொற்பொழிவு பெட்டகத்தை பிரசார் பாரதியின் ஆவண காப்பகத்திலிருந்து ARUPADAI VEEDU என்னும் நிகழ்ச்சியாக வெளியிட்டு மகிழ்கிறோம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மெய்யன்பர்களே, ஆறு படைவீட்டில் அமர்ந்திருக்கிற பெருமான் அஞ்சாறு படைவீடு குன்றுதோறாடு. ஆறு திருப்பதி கண்டு ஆறெழுத்தை அன்புடனே கூறுமவர் சிந்தை குடிகொண்டேனே குடிகொண்டோனே என்பது கந்தர் கலிவெண்பாவிலே குமரகுருபரர் பாடல். அஞ்சாவது படைவீடு விசுத்தி. சிவபெருமான் மன்றுதோறும் ஆடுவார். மன்றுனா சபை. வடக்கே ரத்தின சபை, இன்னும் கொஞ்சம் தெற்கு நோக்கி வந்தா கனக சபை, இன்னும் கொஞ்சம் தெற்கு தெற்கு நோக்கி வந்தா ரஜித சபை, இன்னும் கொஞ்சம் தெற்கு நோக்கினா தாம்பர சபை, இன்னும் கொஞ்சம் தெற்கு நோக்கினா சித்திர சபை. ரத்தின சபை திருவாலங்காடு, கனக சபை சிதம்பரம், ரஜித சபை வெள்ளி அம்பலம் மதுரை, தாம்பர சபை திருநெல்வேலி, சித்திர சபை திருக்குத்தார். தெற்கு நோக்கி எம்பெருமான் வந்து இப்படி அடியார்களுக்கு அருள் புரியும். ஆகவே மன்றுதோறும் ஆடுகின்ற பெருமான் சிவபெருமான். இவர் குன்றுதோறும் ஆடுவார். சேயவன் மேய மைவரை உலகு என்று நக்கி தொல்காப்பியர் சொன்னார்.
மலைக்கு தெய்வம் முருகப்பெருமான். மலைக்கு நாயகர் சிவகாமி நாயகர் திருக்குமாரனே முகத்தாறு தேசிக வடிப்ப மாதொரு குரப்பாவையால் மகுதரு கோவே. கலியுகத்திலே ஜனங்களுக்கு ரொம்ப வேலைகள் அதிகம். மனிதனுக்கு தேவை ரெண்டு, இகம் பரம். இகம் என்ற இந்த இகலோக வாழ்க்கையெல்லாம் தருகின்றவள் உமாதேவியார். பரலோக வாழ்வை தருகின்றவன் சிவபெருமான். பரமேஸ்வரனுக்கு ஐந்து திருமுகங்கள், தேவிக்கு ஒரு முகம். இகலோகத்தை தருகின்ற தேவி ஒரு முகத்தோடு இருக்கின்றாள். பரலோக வாழ்வை தருகின்ற சிவபெருமான் ஐந்து திருமுகங்களோடு இருக்கிறார். ஆகவே சிவத்தை வணங்கினால் பரம் உண்டாகும், தேவியை வணங்கினால் இகம் உண்டாகும். கலியுகத்தில் அதுக்கும் இதுக்கும் அலைய வேண்டாம். சிவன் கோயிலுக்கும் அம்பா கோயில். அப்பா முகம் அஞ்சு, அம்மா முகம் ஒண்ணு, ஆக அஞ்சு ஒண்ணு ஆறு முகமா நான் இருக்கிறேன். என்ன வணங்கிவிட்டா இகம் பரம் இரண்டையும் தருவேன். இக பர சௌபாகியம் அருள்வாயே. இப்படி கையை வச்சு இகம் பரம் இரண்டையும் தருகிறேன். இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே. இகபர நலங்களை எளிதிலே தருகின்ற தெய்வம் முருகப்பெருமான். பார்க்கின்ற கருவி கண்ணு, கேட்கின்ற கருவி செவி, பேசுகிற கருவி நாக்கு, முகர்கின்ற கருவி மூக்கு, நடக்கின்ற கருவி கால், கை கொடுக்கின்ற கை. கை படைச்சவங்களாம் ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கும். எந்த மிருகத்துக்கும் கை கிடையாது, யானைக்கு கை உண்டு, தும்பிக்கை. ஆனால் யாருக்காக தருதா? ஒருத்தருக்கும் தராது. அதனால்தான் யானைக்கு இல்லை தானமும் தர்மமும். தானம் தர்மம்னா என்ன பொருள்? மேலானவங்களுக்கு தருவது தானம், ஏழை எளியவர்களுக்கு தருவது தர்மம். ஒரு மகானுக்கு பட்டெடுத்து கொடுக்கிறார், அது தானம். ஒரு ஏழைக்கு வேட்டியை கொடுக்கிறார், அது தர்மம். தானம் தர்மம் ரெண்டும் செய்யணும். நீண்ட கையை விட யானை ஒத்தருக்கும் தரதில்லை. யானைக்கு இல்லை தானமும் தர்மம். யானைக்கு ஒரு கை, நமக்கு ரெண்டு கை. இந்திர பகவானுக்கு நாலு கை, விநாயகர் பெருமான ஐந்து கை, தத்தாத்திரேயருக்கு ஆறு கை, பிரம்மாவுக்கு எட்டு கை, சிவனுக்கு பத்து கை, குன்றுதோராளுகிற முருகனுக்கு பன்னெண்டு கை. பன்னெண்டு கையாலே அள்ளி அள்ளி தருவாராம். ஊசி குத்தன டாக்டரு, பாடம் சொன்ன ஆசிரியர், பூஜை பண்ண அர்ச்சகர். அள்ளி அள்ளி கொடுத்தா வள்ளல்னு பேரு, அள்ளி கொடுக்கறது வள்ளல்னு பேரு.
தாவி படர கொழுகொம்பில்லாமல் தள்ளாடி தவிக்கின்ற முல்லை தேருக்கு தன் மணித்தேரை கொடுத்த பாரி வள்ளல். ஆகவே பன்னெண்டு கையால அள்ளி கொடுக்கிற வள்ளல் முருகன். முருகனுக்கு வள்ளல்னு. பன்னிரு தடந்தோள் வள்ளல் பாத பங்கயங்கள் போற்றி. அண்ணன் மனைவி அண்ணி, பொன்னன் மனைவி பொன்னி, அரசன் மனைவி அரசி, வள்ளல் மனைவி வள்ளி. அப்பா வள்ளல், அம்மா வள்ளி. முருகன் அள்ளி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கொடுன்னு சொல்லுவாளாம் வள்ளி நாய். ஆகவே வள்ளி மணவாளனாக அவன் குன்றுதோறும் அமர்ந்திருக்கின்றான். மலைகள்தோறும் இருக்கின்ற தலம் குன்றுதோறும். அதுல தலை சிறந்தது திருத்தணிகை. அநேகம் பேர் அர்த்தம் சொல்லுவாங்க, சூரபன்மனோடு போர் செய்த கோபம் தணிந்த இடம் தணிகை. அதை விட மேலான அர்த்தம், அந்த மலையிலே செல்லுகிற அடியார்கள் ஒவ்வொரு படியா ஏறுகிற போது வினைகள் தணிந்து கொண்டே இருக்கும். அங்க மலை ஏறுகிற போது வினை இறங்கும், அதனாலே தணிகை. அங்கே நீரோத்பல சுனை இருக்கிறது. திருக்குறவு மலர்நீ மலர்நீல மலர்ச்சுனையில் அழகான திருத்தணிகை மலைமேவு பெருமாள். செங்கல் நீர் சுனை, அதனால் அதுக்கு செங்க கல்லாரகிரின்னு செங்கல்வராயன். கருணாமூர்த்தியாக அந்த திருத்தணியிலே எம்பெருமான் எழுந்திருக்கிறார். அருணகிரியாருக்கு மிக்க பாசம் திருத்தணி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலேன். தணிகாஜலபதி. அந்த தணியிலே சென்று எல்லாரும் வணங்க வேண்டும். வரைனா மலை. முருகப்பெருமானே சொல்லுகிறார் வள்ளி நாயகியை பார்த்து, தேவி, தர இடங்களில் சிறந்தது கச்சியன் தலம் போல், வர இடங்களில் சிறந்தது தணிகை மால் வரையே. வரை என்ற சொல்லுக்கு மலைன்னு அர்த்தம் சொன்னேன். அதான் நேரா அப்படி இல்லை, வரைனா கோடு. கோடுகள் இருப்பதனாலே மூங்கிலுக்கு வரைன்னு வந்தது வரைகாடு. அந்த மூங்கில் அதிகமாக தங்கி இருப்பதனாலே தானியாக பெயராக மலைக்கு வரைன்னு பேர். தணிகை மால் வரையே அஞ்சாறு படகு. அங்கே கருணை கடலாக அவன் அடியார்களுக்கு அருள் பண்ணுகின்ற வள்ளலாக விளங்குகிறது.
அருணகிரியாருக்கு திருத்தணியிலே மிகுந்த பாசம். அற்புதம் அற்புதமா பாடுவார். பதியான திருத்தணி மேவும் சிவலோகமென பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாள். பவரோக வைத்தியநாத வைத்தியநாதனாக வீற்றிருக்கின்றார். அந்த அந்த அஞ்சாவது படைவீடை எல்லாரும் வணங்கி அருள் பெற வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.